Iraiyagathirku வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. நாளைய தினம் பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் வந்து அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய நாள். நாளை மதியம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னெண்டுலேருந்து இரவு எட்டரை வரைக்குமே அபிஜித் நட்சத்திரத்தினுடைய நேரம் இருக்கின்றது. ஆனாலும் ஒரு பர்டிகுலர் டைமிங், அதாவது ஒரு இருபத்தி நாலு நிமிடம் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அது எப்போன்னு பார்த்தோம்னா ம மாலை ஆறே முக்கால் ஆறே முக்கால்லேருந்து இரவு ஏழு பத்துன்னு சொல்லலாம். ஏழு பத்து வரைக்குமே இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்களை நான் சொல்கின்றேன். நாளைக்கு வந்து சஷ்டி, மேலும் வந்து திருவோணமும் இருக்கிறதுனால நீங்கள் முருகன் வழிபாடு அல்லது பெருமாள் வழிபாடு செய்யலாம். எப்படி வழிபாடு செய்வதுன்னு நினை நினைக்கிறீங்கன்னா இருபத்தி நாலு நிமிடம் நமக்கு முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து அந்த இருபத்தி நாலு நிமிடங்களுக்கு கரெக்டாக நீங்கள் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா முருகன் நீங்கள் வ முருகன் வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னா முருகனை வேண்டி பிரார்த்தித்து உங்களுடைய நியாயமான ஒரே ஒரு கோரிக்கையை வைத்து வழிபட்டு வ வழிபாடு செய்யுங்கள். அதே போல் நான் பெருமாள் வழிபாடு பண்ணுறேன்னா உங்களுக்கு பிடித்த விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லலாம். அது ரொம்பவுமே உகந்தது. லக்ஷ்மி பற்றி நான் வழிபாடு பண்ணணும்னா லக்ஷ்மிக்கு கனகதாரா ஸ்தோத்திரம் நீங்கள் அழகாக படிக்கலாம். அதே இருபத்தி நாலு நிமிடங்களுக்கு அது எடுக்கும். ஏன்னா நீங்கள் நூற்றி எட்டு மந்திரம் சொல்வதுங்கிறது நமக்கு டைமை வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகும். நூற்றி எட்டு வந்துருச்சா வரலையான்னு. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாடல்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த நேரம் முழுமைக்கும் அந்த பாடலை பாடுவது உங்கள் வாயார அல்லது மனதார பாடிக்கொண்டே, நீங்கள் இப்போ முருகன் பற்றி பாடுறீங்கன்னா உங்கள் வீட்டில் முருகன் ஃபோட்டோவோ இல்லை முருகன் சிலையோ அல்லது வேல் வைத்திருந்தாலும் சரி, அதற்கு பூக்களை தூவிக்கொண்டே நீங்கள் இந்த பாடல்களை பாடிக்கொண்டே வரலாம். அதே போன்று நீங்கள் பெருமாளை கும்பிடுபவர்களாக இருந்தால் பெருமாள் ஃபோட்டோ இருக்கும், சிலர் சிலையை வச்சுருப்பாங்க, இல்லை பெருமாள் பாதம் வைத்திருப்பார்கள். அந்த பாதங்களிலோ அல்லது ப படத்துலேயோ நீங்கள் வந்து இதே மாதிரி பூவை தூவி பூஜை செய்யலாம். லக்ஷ்மிக்கு நீங்கள் மலர்களிலாலும் அர்ச்சனை செய்யலாம், குங்குமத்தாலும் அர்ச்சனை செய்யலாம். ஸோ குங்குமத்தால் பண்ணிங்கன்னா சுவாமி படத்துக்கு மேலே போடாமல் சுவாமி மேலே வைத்து அப்படியே அங்கே கீழே ஒரு வெற்றிலை வைத்து குங்குமத்தை அதில் இடலாம். ஸோ ஒவ்வொரு மாதிரியும் ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் வந்து குங் கையில் வந்து குங்குமத்தை எடுத்து லக்ஷ்மி கிட்ட கொண்டு போய் அந்த வெற்றிலையில் போடலாம். நான் இந்த வழிபாடு செய்வது போன்ற வீடியோவெல்லாம் நான் எடுக்கணும். ஆனால் நான் வந்து முன்னக்கூடியே செய்ய மாட்டேன். அதனால் நாளைக்குன்னா நாளைக்கு தான் செய்வேன். ஸோ அதை நான் எப்போயாவது முடிந்தால் நான் வந்து வீடியோவை எடுத்து போடுறேன் எப்படி வழிபாடு செய்கிறேன் என்று. நன்றி, வணக்கம். இது போன்ற இனிய தகவல்களை பெறுவதற்கு இன்றைய Iraiyagathirku உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள்.